வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க, மழைக்காலங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கும்.
இது போகிறேன்னா
அதனால் வாரத்தில் ஒரு நாள் இந்த குழம்பு வந்து வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சளியெல்லாம் வந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருக்குது.
எனக்கும் ஆகும்.
நானும் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தேன். ஆனால் வந்து சளி ஃபுல்லாகவே சரியாகவே இல்லை. அந்த தொண்டையோட கரகரப்பு, கொஞ்சம் வலி அதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சளியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது தான், இன்னும் வந்து ஃபுல்லாக சரியாகவே இல்லை.
இல்லை.
வாங்க இப்போ எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம்.
மாமி, அதுவும் இல்லாமல் மழை காலம் வேற வந்துட்டு மாமி.
ஆமாம், ரெடி பண்ணிடுவோமா?
ம்
ம், வாங்க போ.
மழையிலையும் மழை பெய்யுதுல, வெயில்லையும் மழை பெய்யுது மாமி.
ஆமாம் ஆமாம், மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. பாருங்க, இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஜீரகம், மிளகு, வெந்தயம், வரமிளகாய் இதெல்லாம் வந்து நம்ம வறுக்க போகிறோம். இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து அரைச்சி தான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் வந்து வறுத்துடுறேன். இன்றைக்கி நான் வந்து கேஸில் தான் குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா மழை வந்து தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்கிறதுனால வரவெல்லாம் ஈரமாக இருக்குது. நம்ம பற்ற வச்சாலும் சீக்கிரம் பிடிக்கவே மாட்டேங்குது, புகையுது. அதனால் வந்து கேஸ்லேயே வந்து வைக்க போகிறேன். இப்போ வந்து இந்த பொருளெல்லாம் வறுக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வந்து வெந்தயம், மிளகு, ஜீரகம் இது மூணையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்க்குறப்ப அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து கருகி போயிடும். இது வந்து எவ்வளோ எடுத்திருக்குன்னு அளவு சொல்லலை, இப்போ நான் சொல்கிறேன். ஜீரகம் ஒன்றரை ஸ்பூனு, மிளகு ஒன்றரை ஸ்பூனு, வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மூணையும் வந்து இப்போ நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதோட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, அடுத்து ஒரு பத்து பூண்டு பல், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு அரைக்கை அளவு, இதெல்லாம் சேர்த்துட்டு அது கூட வந்து வரமிளகாய் சேர்க்க போகிறோம். வரமிளகாய் வந்து ஒரு ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன். நமக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் காரம் சாரமாக தான் வைக்க போகிறேன் அந்த குழம்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம்.
வெங்காயம்லாம் ஒரு அரை வேக்காடு வந்து வதங்கிருச்சு. அது கூட வந்து சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த தக்காளியும் வந்து இப்போ அது கூட சேர்க்க போகிறேன். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வந்து ரொம்ப குலைவாக வதங்க வேண்டியதில்லை, ஒரு அரை வேக்காடு வதங்கினாலே போதும். இந்த மிளகு ஜீரகத்தோட வாசனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே நமக்கு அப்படியே வருது. வதங்க வதங்க அதோட வாசனை வந்து நமக்கு அப்படியே வந்து தெரியும். பாருங்க, எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. தக்காளியும் வந்து நல்லா முக்கால் வேக்காடு வந்து வதங்கிருச்சு. இது வந்து ரொம்ப குலைவாக வந்து வதங்க வேண்டியதில்லை, முக்கால் வேக்காடு வெந்தாலே போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த தேங்காயும் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தேங்காய் வந்து சூடு ஏறுற அளவுக்கு வதங்கினாலே போதும், ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. பாருங்க, எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம வறுத்து வச்ச பொருள் வந்து ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா நான் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப கொர கொரப்பாக அரைக்காமல் நல்லா நைஸாகவே வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த குழம்பு வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அது கூட அரை ஸ்பூன் கடுகு, அது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் இல்லைன்னா கட்டி பெருங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அது கூட வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து ஒரு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், அதோட கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம்.
வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அந்த மசாலாவை வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த மிக்சி ஜாரை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து இதையும் இப்போ நான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அது கூட வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், இதையும் வந்து இப்போ சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, மசாலா எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைசி வடிகட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்படி தானே பாப்பா? ஆமாம், இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி போதும். இது வந்து கொதிச்சு வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக கொதிச்சிட்டு இருக்குது. ஒரு தடவை வந்து கலந்து விட்டுட்டு திறந்தே வைக்கலாம். குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சு ஆடை படிஞ்சு வந்துருச்சு. பாருங்க, ஒரு தடவை வந்து கலந்து விட்டுறலாம். பாருங்க, ரொம்பவும் தண்ணியா இல்லை, ரொம்பவும் திக்கா இல்லை, கரெக்டாக இருக்கு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ரொம்ப சூப்பரான மிளகு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த குழம்பு வந்து ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நல்லா சுட சுட சாதத்தில் வந்து பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ஒரு அப்பளம் வந்து பொரிச்சு சாப்பிட்லாம். நல்லா செம்மையாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு வந்து சாப்பிட்றப்ப நல்லா காரம் சாரமாக தொண்டைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதமாக இருக்கும். இந்த சளி, இருமல், தொண்டை வலி இது எல்லாமே வந்து சரியாகும். இந்த மழை காலத்துல வந்து நம்ம அந்த குழம்பு அடிக்கடி வந்து வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மிளகு ஜீரகம்லாம் வந்து வறுத்து அரைச்சிருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா குழம்பும் வந்து நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் செஞ்ச இந்த குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.